அதே மாதிரி ஆர் ஸ்டான்லி அவங்கள பார்க்கும்போது நான் கொஞ்சம் தூரத்தில் தான் நின்று நின்று பேசு பார்ப்பேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் போல்டாக பேசுவாங்க, கொஞ்சம் கரெக்டாக பேசுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஒரு காரியத்தை நான் கண்டுபிடிக்கும் போது நெருங்கிட்டேன். அவங்க வாலிபர்கள்னா அப்படியே கொஞ்சம் வயோதிபத்திலேருந்து வாலிபத்தை பார்த்து இறங்கி வந்துடுறாங்க. எழுத்துலகு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஒரு டைமில் இம்பீரியல் ஹோட்டல் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கருத்தரங்கு மாதிரி வைத்திருந்தாங்க. வருடம் எனக்கு ஞாபகம் இல்லை, அதுக்கு நானும் போயிருந்தேன். அப்போ அதை பேசிக்கிட்டே வரும்போது இடையில ஒரு வார்த்தை மிக தெளிவாய் அவர் உச்சரித்த ஒரு வார்த்தை, ரைட் what is right, அதாவது எது சரியோ அதை மாத்திரம் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி அவர் அன்றைக்கு கற்றுக் கொடுத்த காரியம். அந்த நாளும் அந்த சின்ன கருத்தரங்கு வந்து எழுத்தாளர்களை உருவாக்குறதற்காகத்தான் அந்த காரியங்கள் செய்யப்பட்டது. பட் நான் அறியேன் எத்தனை எழுத்தாளர்கள் அதில் உருவாக்கப்பட்டார்கள்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு எழுத்தாளன் உருவாகி நிற்கிறான் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். ஸோ இன்றைக்கும் நான் வந்து கண்டினியூவாக வாசிக்கிற ஒரு ரைட்டிங் அவங்க உண்டுன்னு சொன்னால் அதை அவங்களுடைய ரைட்டிங் நான் வந்து கண்டினியூவாக நான் வந்து வாசிப்பேன். அதனால எனக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆரம்ப நாட்கள் நான் எழுதுகிறதெல்லாம் எங்கே தான் அனுப்புவேன், முதல்ல அகஸ்டின் அண்ணனுக்கு தான் முதல்ல அனுப்புவேன். ஏன் அப்படின்னா ஆவிக்குரிய ஹெட்மாஸ்டர் அவங்கள பார்த்தேன், அப்படி தான் நான் பார்த்தேன். எனக்கு தெரியும் அதில் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு நாள் கழித்து ஏதாவது அதில் ஒரு இது வருதா, அதில் ஏதாவது ஒரு கமெண்ட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் என்ன செய்வேன், பார்ப்பேன். அந்த விஷயத்தில் வேதத்தை இப்படி வாசிக்கணும். நான் சில இடங்களில் ஒரு முறையெல்லாம் நான் தவறாய் சில காரியத்தை வந்து என்னுடைய எனக்கு இருந்த அறிவின் பிரகாரம் வேதத்தை தியானித்து இவ்வளவுதான் புரிந்து கொண்டதின் அடிப்படையில் நான் எழுதியிருந்த தவறையெல்லாம் அண்ணன் எனக்கு விளக்கமாக எனக்கு வந்து அந்த டைமில் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இது இதில் இல்லை, இது ஆங்கில Bible இல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த தகப்பனுக்கு உரிய அந்த ஸ்தானத்தில் அவர்கள் வளர்க்கிறது எனக்கு இன்னும் அந்த மெடிடேஷன், Bible இதெல்லாம் இணைத்து அந்த எழுத்து கூட, வெறும் ரைட்டிங் மட்டும் இல்லை, எப்படி எழுத்து சரியாய் கொண்டு வரணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப புரிய வைத்தது. நான் வந்து ஒரு அநேக நேரத்தில் எனக்கு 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 கொஞ்சம் ரொம்ப அவ்வளோ ஈஸியாக பயப்பட மாட்டேன், அது எனக்கு தெரியும். ஈஸியாக வந்து பயம்னா இப்போ நீங்கள் இப்போ வந்து இந்த முழுசும் இருட்டாயிட்டு நீங்கள் இங்கேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் நடந்து போங்க, நான் போயிடுவேன் நான். அதே மாதிரி பக்கத்தில் படம் கிடக்குனாலும் நான் நீங்கள் அதில் தான் தூங்கணும், நான் தூங்கிடுவேன். அதாவது எனக்கு வந்து அது எப்படி வள அப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் அப்படி என்னைய பழக்கப்படுத்திக்கிட்டேன்னு தான் சொல்கிறேன். அதனால் நான் சில இடத்துல சில யோசிப்பேன், சுடுகாட்டு இது எதுக்கு இப்படி பயப்படுறாங்க, அது கல்லறை தானே இருக்குது, கல்லறை இருந்துட்டு போட்டோம் அப்படி, அதெல்லாம் அப்படி அப்படி ரொம்ப ஒன்றும் யோசிச்சதில்லை அந்த டைமில். ஆனால் நான் எனக்குள்ள தைரியத்தையே வச்சே நான் என்னைய கொஞ்சம் இதுதான் தைரியம் தைரியசாலின்னு லேசாக எடை போடுவேன். ஆனால் வந்து நான் வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, திருமணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் டிராக்டர், அவள் வந்து ஜேசிபி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
இது டிராக்டர் கொஞ்சம் மண்ணள்ளிட்டு போகிறதுலேயே ரொம்ப சந்தோஷப்படுது, ஜேசிபி வந்து டிராக்டரே இழுத்துட்டு போயிடுது அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு சந்தோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் அந்த யாருக்கு எந்த நபரை ஆண்டவர் கொண்டு இணைக்கணும் அப்படிங்கிறதுல மிகவும் ஆண்டவர் வந்து கவனமாக இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லுகிறத விட, ஊழியக்காரருக்கு யார் யாரை கரெக்டாக கொடுத்தா அந்த ஊழியக்காரரை வந்து அவர் கடைசி வரைக்கும் இழுத்துக்கிட்டு போவார் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற ஒரு நபரை ஆண்டவர் கொண்டு வந்து எனக்கு சேர்த்துருக்கிறார் அப்படிங்கிறத தான் சொல்லுவேன்.
இப்போ நீங்கள் ஆர் ஸ்டான்லி அவர்களை பற்றி சொன்னீங்க. அவருடைய பாதிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு? அவரோட அனுபவம் ஏதாவது உண்டா? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக என் மைண்டில் நிற்கிற நபர்களில் ரொம்ப அதாவது என்னை பாதிச்சு நிற்கிற நபர்கள்னு ஒரு சில ஆவிக்குரிய தலைவர்கள் உண்டு. ஆண்டவர் அவர்களை சந்திக்கிற பாக்கியத்தை எனக்கு தந்தார். நான் சொல்வேன், சகோதர அவங்க அங்கிள் டிஜிஎஸ் தினகரன் அவங்கள சந்திக்கிறதுக்குரிய பாக்கியம் எனக்கு கிடச்சிருச்சு. உட்காந்து பேசுகிறதுக்குரிய பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சு. அவங்ககிட்ட நின்று ஜெபம் பண்ணுறதுக்குரிய பாக்கியம் கிடச்சிச்சு. அவங்க கட்டி அணைச்சி எப்போ பார்த்தாலும் அப்படி தான் ஜெபம் பண்ணுவாங்க. அது நெஞ்சு வட அது அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சு அவங்க ரூமில். அது எனக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியம். அதே மாதிரி ஆர் ஸ்டான்லி அவங்கள பார்க்கும்போது நான் கொஞ்சம் தூரத்தில் தான் நின்று நின்று பேசு பார்ப்பேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் போல்டாக பேசுவாங்க, கொஞ்சம் கரெக்டாக பேசுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஒரு காரியத்தை நான் கண்டுபிடிக்கும் போது நெருங்கிட்டேன். அவங்க வாலிபர்கள்னா அப்படியே கொஞ்சம் வயோதிபத்திலேருந்து வாலிபத்தை பார்த்து இறங்கி வந்துடுறாங்க. அதை டக்குன்னு வந்துடுறாங்க. அவங்க சில இடத்துல அவங்க ஆவிக்குரிய டீச்சர், Bible டீச்சர் இருக்கிறாங்க. ஆனால் வாலிபர்களை பார்க்கும்போது அவங்க வந்து வாலிபர்களுக்கு ஏற்றாப்புல நல்லா இறங்கி அவங்க வந்து கீழே வர்றாங்க. அவங்க கூட நின்று பேசுகிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எல்லா காரியங்களையும் நான் ஏன் பார்த்தேன்னு சொன்னால், எப்படி சித்தேரியில் நான் அந்த காரியத்தை நான் பார்த்தேன். அந்த காரியத்தை நான் அதை பார்த்தேன். அப்போது அவர்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள், பழகுற தன்மை, அவர்களோடு கூட நேரடியாகவே பக்கத்தில் நின்று பேசுகிற அந்த காரியங்களில் ஒரு வாஞ்சை ஆரம்பத்தில் இருந்துச்சு. டிசிப்ளின், நான் அதை சொல்லணும், கட்டாயம் சொல்லி ஆகணும். டிசிப்ளின் வந்து ரொம்ப அவங்ககிட்ட அந்த டிசிப்ளின் இருக்கும். நான் எவ்வளோ ஃபாலோ பண்ண முடிஞ்சதுன்னு எனக்கு தெரில. ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்கும். அவங்க பேண்ட் ஷர்ட் போடுறதுலேருந்து, இன் பண்ணுறதுலேருந்து, அவங்க வந்து நின்று பேசுகிறதுலேருந்து, டைம்லேருந்து அந்த டிசிப்ளின் டிசிப்ளின் இருக்கும். ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு இம்பேக்ட் வந்து அந்த டைமில் கொடுத்தாங்க. எழுத்துலகு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஒரு டைமில் இம்பீரியல் ஹோட்டல், அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கருத்தரங்கு மாதிரி வைத்திருந்தாங்க. வருடம் எனக்கு ஞாபகம் இல்லை, அதுக்கு நானும் போயிருந்தேன். அப்போ அதை பேசிக்கிட்டே வரும்போது இடையில ஒரு வார்த்தை மிக தெளிவாய் அவர் உச்சரித்த ஒரு வார்த்தை, ரைட் what is right.
அதாவது எது சரியோ அதை மாத்திரம் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி அவர் அன்றைக்கு கற்றுக் கொடுத்த காரியம். அந்த நாளும் அந்த சின்ன கருத்தரங்கு வந்து எழுத்தாளர்களை உருவாக்குறதற்காகத்தான் அந்த காரியங்கள் செய்யப்பட்டது. பட் நான் அறியேன் எத்தனை எழுத்தாளர்கள் அதில் உருவாக்கப்பட்டார்கள்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு எழுத்தாளன் உருவாகி நிற்கிறான் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். ஸோ இன்றைக்கும் நான் வந்து கண்டினியூவாக வாசிக்கிற ஒரு ரைட்டிங் அவங்க உண்டுன்னு சொன்னால் அதை அவங்களுடைய ரைட்டிங் நான் வந்து கண்டினியூவாக நான் வந்து வாசிப்பேன்.
இப்போ அதே போல் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்களோடு உங்களுடைய ஏற்பட்ட அனுபவங்கள், அவருடைய தாக்கம், அதை பற்றி சொல்லுங்கள்.
அண்ணனை குறித்து நான் சொல்லணும்னு சொன்னால், நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெம்ஸுக்கு வருகிறேன். ஜெம்ஸுக்கு வந்த பின்பு நான் ஒரு பெரிய ஊழியக்காரர் அப்படிங்கிற இடத்துல நான் ரொம்ப தூரமாகவே இருந்தேன். நான் அப்படி தான் இருந்தேன். வெளியில் வரும்போது ப்ரைஸ் லார்ட் அப்படி தான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நெருங்கலை, ரொம்ப நெருங்கலை, ரொம்ப பழகலை, ரொம்ப தூரமாக அப்படி தான் இருந்தேன். ஆனால் அண்ணன்ட்ட சில காரியங்களை என்னால் நிறைய இடங்களில் பார்க்க முடியாத சில காரியங்களை அண்ணன்ட்ட நான் பார்க்க ஆரம்பித்தேன். அது எனக்கு வந்து ஆஹா, சரியான இடத்துக்கு ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்திருக்காருன்னு சேர்ந்துச்சு. நம்பர் ஒன், அண்ணன் வந்து ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக அவங்கள தண்ணி ஒரு ஊழியக்காரனே காட்டிக்காமல் சாதாரணமாக நின்று ஒரு எளிமையாய் பேசிக்கொள்ளுகிற ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். இன்னொன்று வந்து இதெல்லாம் நம்மகிட்ட ஷேர் பண்ணணுமா பண்ணுவாங்களா அப்படின்ல நாம் யோசிக்கிற காரியங்களெல்லாம் அண்ணன் வந்து ஷேர் பண்ணி சாதாரணமாக நம்மளுக்கு சொல்லி கற்றுக் கொடுத்து கொடுக்குற காரியங்களை நான் பார்த்தேன். அதனால் எனக்குள்ள ஆரம்பத்தில் ஒரு பழக்கம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு, இந்த நபர் கட்டாயம் வந்து நமக்கு வந்து நம்ம நெருங்கி செல்லக்கூடிய ஒரு நபர் தாங்கிறத முதல்ல நான் வந்து அதை நான் கணித்து கொண்டேன். அப்போ வந்து எனக்கு மனசுக்குள்ளே ஒன்று இருந்துச்சு. இன்னொன்னையும் நான் அண்ணன்ட்ட கண்டிருந்தேன். எப்படின்னாக்க, சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்லும்போது இதை வந்து இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இப்படி செய்யணும். அவங்க ஒரு ஒரு திருத்துகிற ஆசிரியராக இருக்காமல் அந்த திருத்துகிற பணியை என்கிட்டயே கொடுத்துருந்தாங்க. இது கொஞ்சம் நான் சொல்கிறத எப்படி சொ புரியும்னு தெரியல கேட்கிறவங்களுக்கு. அதாவது திருத்துகிற, நான் ஒன்று எழுதி கொடுத்துட்டேன், அதை திருத்துகிற பணி அப்படி திருத்தி விடாமல் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்மளை வச்சு அந்த காரியத்தை திருத்துகிறதுக்காக நம்மளையே வச்சு செய்வாங்க. அதனால எனக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆரம்ப நாட்கள் நான் எழுதுகிறதெல்லாம் எங்கே தான் அனுப்புவேன், முதல்ல அகஸ்டின் அண்ணனுக்கு தான் முதல்ல அனுப்புவேன். ஏன் அப்படின்னா, ஆவிக்குரிய ஹெட்மாஸ்டர் அவங்கள பார்த்தேன், அப்படி தான் நான் பார்த்தேன். எனக்கு தெரியும் அதில் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு நாள் கழித்து ஏதாவது அதில் ஒரு இது வருதா, அதில் ஏதாவது ஒரு கமெண்ட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் என்ன செய்வேன், பார்ப்பேன். அந்த விஷயத்தில் வேதத்தை இப்படி வாசிக்கணும். நான் சில இடங்களில் ஒரு முறையெல்லாம் நான் தவறாய் சில காரியத்தை வந்து என்னுடைய எனக்கு இருந்த அறிவின் பிரகாரம் வேதத்தை தியானித்து இவ்வளவுதான் புரிந்து கொண்டதின் அடிப்படையில் நான் எழுதியிருந்த தவறையெல்லாம் அண்ணன் எனக்கு விளக்கமாக எனக்கு வந்து அந்த டைமில் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இது இதில் இல்லை, இது ஆங்கில Bible இல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த தகப்பனுக்கு உரிய அந்த ஸ்தானத்தில் அவர்கள் வளர்க்கிறது எனக்கு இன்னும் அந்த மெடிடேஷன், Bible இதெல்லாம் இணைத்து அந்த எழுத்து கூட, வெறும் ரைட்டிங் மட்டும் இல்லை, எப்படி எழுத்து சரியாய் கொண்டு வரணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப புரிய வைத்தது. இன்னொரு ஒரு பாக்கியம் எனக்கு ஜெம்ஸில் என்ன கிடச்சிச்சின்னா, அண்ணன் பேசுகிற செய்தியை கேட்கும் போதும் ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதே போல் அவன் எழுதுறதையும் வாசித்துக்கிட்டே இருப்பேன். வாசிக்க வாசிக்க அந்த அவங்களுடைய மன இது வந்து அந்த தரிசனம் சில காரியங்கள் எல்லாம் எனக்குள்ளேயும் என்ன செஞ்சது. அப்போ நானும் அதை போல செய்யணும் செய்யணுங்கிற மனப்பக்குவம் எனக்குள்ளேயும் வந்துச்சு.
இப்போ உங்களுடைய திருமணம், உங்கள் மனைவி வந்து ரொம்ப தைரியமான ஒரு நபர்னு எனக்கு தெரியும்.
ஆ
ஏன்னா அவங்க பல மோசமான சூழ்நிலைகளில் அவங்க தைரியமாக இருந்திருக்கிறத நான் பார்த்துருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன். மற்றவங்க மற்றவங்களாம் மூணாவது ஆளுங்கெல்லாம் பதறும்போது உங்கள் மனைவி அப்படி மலை போல் நின்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சம்பவம் நீங்களே சொன்னீங்க, ஒரு முறை குளியல் அறைக்கு நீங்கள் போகும்போது அங்கே கீழே விழுந்துட்டீங்க. அப்போ வந்து அந்த குளியல் அறைக்குள்ளே நுழைஞ்சி உங்களை த ஒரு ஆளாக தூக்கி, அது ஒரு கேம்பஸ்குள்ளே தான் மருத்துவமனை இருக்குது, ஒத்த ஆளாக தூக்கி கொண்டு மருத்துவமனையில் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்ற ஒரு சம்பவத்தை நான் கேட்டேன். அவங்க ஒரு தைரியமான ஒரு பெண்.
நிச்சயமா நான் அதில்
அது எப்படி உங்கள் திருமணத்தை பற்றி, உங்கள் குடும்ப வாழ்க்கையை பற்றி, உங்கள் பிள்ளைகளை பற்றி சொல்லுங்கள்.
திருமணத்தை பற்றி சொல்லணும்னா, நான் மிஷினரி ஆன பின்பு எனக்கு எங்கள் அப்பா பெண்ணு தேடி தேடியே ரொம்ப களைத்து போனார். இப்போ திடீர்னு நான் சகோதரர் ராஜன் அவங்களுடைய வீட்டில் சாயர்புரத்தில் இருக்குது அவங்களுடைய வீடு. முன்னால் அவங்களுடைய வீடு என்னுடைய வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் இருந்துச்சு. அப்போ ஒரு டைமில் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு முன்ன மா டேபிளில், டைனிங் டேபிளில் அரைகுவல் பத்திரிக்கை கிடச்சிச்சு. எப்போ கிடந்து கிடந்தது. அதில் உன் மனைவி உன் வீட்டவங்களில் கனிதொடங்கும் திராட்சை செடியை போல் இருப்பாள்னு போட்டுருந்துச்சு. அதை வாசித்த உடனே நான் சொன்னேன், ராஜன் சொன்னேன், எனக்கு சம்மந்தம் இல்லாத ஆளுக்கு சம்மந்தம் இல்லாத வசனம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த வார்த்தையை தான் சொன்னேன். உடனே அடுத்த வார்த்தை அவரே கேட்டார், பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன் ஆமான்னு சொன்னேன். உடனே கர்த்தருடைய கிருபையினால் அவர் மூலமாக உடனே ஒழுங்கு செய்யப்பட்டது தான் அந்த திருமணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கர்த்தர் சரியாய் அந்த காரியத்தை செஞ்சிருக்காருன்னு நான் எதை வச்சு சொல்லுவேன்னு சொன்னால், நான் வந்து ஒரு அநேக நேரத்தில் எனக்கு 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 கொஞ்சம் ரொம்ப அவ்வளோ ஈஸியாக பயப்பட மாட்டேன். அது எனக்கு தெரியும். ஈஸியாக வந்து பயம்னா இப்போ நீங்கள் இப்போ வந்து இந்த முழுசும் இருட்டாயிட்டு நீங்கள் இங்கேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் நடந்து போங்க, நான் போயிடுவேன் நான். அதே மாதிரி பக்கத்தில் படம் கிடக்குனாலும் நான் நீங்கள் அதில் தான் தூங்கணும், நான் தூங்கிடுவேன். அதாவது எனக்கு வந்து அது எப்படி வள அப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் அப்படி என்னைய பழக்கப்படுத்திக்கிட்டேன்னு தான் சொல்கிறேன். அதனால் நான் சில இடத்துல சில யோசிப்பேன், சுடுகாட்டு இது எதுக்கு இப்படி பயப்படுறாங்க, அது கல்லறை தானே இருக்குது, கல்லறை இருந்துட்டு போட்டோம் அப்படி, அதெல்லாம் அப்படி அப்படி ரொம்ப ஒன்றும் யோசிச்சது இல்லை அந்த டைமில். ஆனால் நான் எனக்குள்ள தைரியத்தையே வச்சே நான் என்னைய கொஞ்சம் இதுதான் தைரியம், தைரியசாலின்னு லேசாக எடை போடுவேன். ஆனால் வந்து நான் வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, திருமணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் டிராக்டர், அவள் வந்து ஜேசிபி அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது டிராக்டர் கொஞ்சம் மண்ணள்ளிட்டு போகிறதுலேயே ரொம்ப சந்தோஷப்படுது, ஜேசிபி வந்து டிராக்டரே இழுத்துட்டு போயிடுது அப்படின்னு. அப்போ அந்த தான் சஞ்ச சந்தோஷப்பட்டேன். ஆனால் அந்த யாருக்கு எந்த நபரை ஆண்டவர் கொண்டு இணைக்கணும் அப்படிங்கிறதுல மிகவும் ஆண்டவர் வந்து கவனமாக இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லுகிறத விட, ஊழியக்காரருக்கு யார் யாரை கரெக்டாக கொடுத்தா அந்த ஊழியக்காரரை வந்து அவர் கடைசி வரைக்கும் இழுத்துக்கிட்டு போவார் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற ஒரு நபரை ஆண்டவர் கொண்டு வந்து எனக்கு சேர்த்துருக்கிறார் அப்படிங்கிறதான் சொல்லுவேன். அதில் ஒரு காரியத்தை நான் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் சொன்னது போல் சில நேரத்தில் நான் வீட்டில் படுத்திருக்கும் போது நான் நிறைய நேரம் ஆஸ்பத்திரி போயிருக்கிறேன். உங்களுக்கு தெரியாதது இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன், நிறைய சிகிச்சைகளை நான் சந்திச்சிருக்கிறேன். சில விபத்துக்கள் சில விபத்துக்களில் நிறைய விபத்துக்களையே சந்திச்சிருக்கிறேன். ரெண்டு இப்போ ரெண்டு வருடத்துக்கு முன்னாலெல்லாம் அந்த அந்த ஷோல்டர் எலும்பு எனக்கு உடஞ்சிருச்சு கார் ஆக்சிடெண்ட்டில். ஆனால் நான் எல்லாம் நடக்கும்போதும் ஒன்றில் கூட அவள் முகம் கோணி அப்படி அந்த ஒரு உச்சி அப்படி கூட எனக்கு அந்த ஒரு அப்படி பார்த்தது நான் என் என் வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் அப்படி பார்த்ததே இல்லை. எல்லாத்தையும் சந்தோஷமாக செய்வா, மனப்பூர்வமாக செய்வா. சரியாய் சொல்லப்போனால் நான் அவளுக்கு ஒரு குழந்தை, அவ்வளோதான் அப்படிங்கிற அளவுக்கு என்னை என்ன செஞ்சுக்கிடுவா, பாதுகாத்துக்குவா. ஸோ அதனால் கர்த்தர் வந்து அந்த காரியத்தை வந்து சரியாக எனக்கு செய்திருக்கிறார் என்று என்று சொல்லி சொல்லுவேன். இன்னொன்று, என்னுடைய பீகாருக்கு நான் போன பின்பும் ஒரு காரியத்தை நான் தெளிவாக சொன்னோம். ஒரு நாள் திருமணம் முடிந்த பின்பு எனக்கு அங்கே பீகாரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. வெளியில் உள்ள நபர்களால் நான் சுவிசேஷம் அறிவிச்சிட்டு வரும்போது வெளியில் சில நபர்களால் தாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் அப்போ தான் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அடிச்சிட்டாங்க நல்லா முதுகில். இப்பவும் நான் ரொம்ப டக்குன்னு கீழே உட்காந்துட முடியாது. என்னமோ தெரில, சாப்பாட்டுக்கு மட்டும் நான் சம்பளம் போட்டு உட்காந்துடுறேன். அது ஏன்னு என்னையால் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. சாப்பாட்டுக்கு மட்டும் நான் சம்பளம் போட்டு உட்காந்துடுறேன். ஆனால் சம்பளம் போட்டு உட்காந்துட்டு தான் சாப்பிட்டு பழக்கம் எனக்கு. ஆனால் வந்து மற்றபடி டக்குன்னு குனிறதுக்கு என்னால் முடியாது, எனக்கு கஷ்டப்படுவேன் நிற்கிறது. முழங்கால் போட்டால் சில சமயம் டக்குன்னு எனக்கு எழும்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க அடிபட்டப்போ எனக்கு இந்த இடுப்புக்கு கீழே எல்லாமே எனக்கு செயலிழந்து போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஐந்து.
அப்போ என்னால் வந்து எதுவுமே திருமணம் முடிந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, எதுவுமே செயலிழந்து போச்சு. என்னை அப்படியே எடுத்து கொண்டு வந்து ஜெம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. எல்லாரும் பயந்தாங்க, மனைவிட்ட சொல்லண்டா ரொம்ப பயந்துருவாங்க, இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு பயந்துருவாங்க, அப்படி இப்படி ஆயிரும் பயந்துருவாங்க அப்படின்ட்டு ஒன்றும் சொல்லலை. அந்த தருணத்தில் எப்படியோ ஒரு ஆள் லேசாக இவட்ட சொல்லி இவ வந்து உள்ளே வந்தான். இவட்ட எந்த ஒரு அசருமே இருக்காது. எனக்கு தெரியும் அவ்வளோ சீரியம் பயப்பட மாட்டாள் அப்படின்னு தெரியும். அதனால் வந்து நார்மலாக நின்று பார்த்தா, அதனால் மற்ற நபர்கள் எதிர்பார்த்த ஒரு அந்த ஒரு ரியாக்ஷன் அவள இடத்துல என்ன செய்யலை.
இல்லை
இது இது எனக்கேற்ற ஒரு மனைவிக்கு இருக்க வேண்டிய ஒரு தரமும் தன்மையும் என்கிறத ஆண்டவர் அன்றைக்கே என்ன செஞ்சிருக்கார், அறிந்திருந்திருக்கிறார். ஏன்னா முற்றிலும் செயலிழந்து இருக்கும், அப்படி என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்பவும் கூட எனக்கு அந்த விஷயத்தில் அண்ணனை கூட நான் என்னால் சொல்லணும், அகஸ்டின் அண்ணனை நினைவு கூறணும் கட்டாயம். ஏன்னா அதை மறக்க மாட்டேன். அண்ணன் டெய்லி காலையில் devotion முடிச்சுட்டு வரும்போது வந்துட்டு இந்த கால்கிட்ட தொட்டுட்டு ஜோம் பண்ணிட்டு என்ன செய்வாங்க, போவாங்க. சில நபர்கள் இப்படி கூட வந்து என் காதுகிட்ட சொல்லுவாங்க, அடிக்கிறதுக்கு வேலை ஆளே கிடைக்கலையா, இந்த ஒல் இவனை போய் அடிச்சிருக்காங்களே அப்படின்னு கூட சொல்லி அந்த டைமில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இவ்வளவு நிறைய இடங்களை நசுங்கி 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 கரும்பு சக்கைய மாதிரி கிட்டத்தட்ட வர்றதுக்கும் அது சரியான ஒரு மிஷினில் சரியான ஒரு ஆளை கர்த்தர் துணையாக வச்சிருக்கிறதுனால இவ்வளோ தூரம் ஓடுகிறதுக்கு கர்த்தர் அது உதவியாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன்.
இல்லை அந்த சம்பவத்தை பற்றி, ஏன்னா அந்த சம்பவம் நடந்த ஒரு வாரத்துலேயோ என்னமோ நான் அங்கே வந்திருந்தேன். அப்போ நான் கேள்விப்பட்டது, தமிழகத்திலிருந்து ஒரு பெரிய டாக்டர்ஸ், ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க மெடிக்கல் கேம்ப் நடத்த. அவங்க அன்னைக்கு கிளம்பணும், கிளம்புறதுக்கு டிக்கெட்லாம் போட்டாங்க விமானத்தில். கேம்ப்பு முடிஞ்சு போச்சு. அப்போ தான் அவங்க நீங்கள் அடிக்கப்பட்டீங்க.
ஆமாம்,
அப்போ வந்து அவங்க டிக்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம், ஏன்னா ஒரு மிஷினரி அடிக்கப்பட்டு கொஞ்சம் மோசமான நிலையில் இருக்கிறாரு, அதனால் அவர் அபாய கட்டத்தை தாண்டுற தாண்டின பிறகு நம்ம போகலாம், டிக்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணிடலான்னு அவங்க யோசித்து கொஞ்சம் சில மணி நேரம் உங்களோடு முயற்சி பண்ணி கொஞ்சம் நீங்கள் அபாய கட்டத்தை தாண்டிட்டீங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க போனாங்க புறப்பட்டு. அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை நான் தான் பிரசங்கம் சிக்கரியா சபையில்.
ஆ
என்ன நான் என்ன பிரசங்கம் பண்ணால், என்னுடைய உடன் ஊழியன், என்னுடைய ஊழிய உடன் ஊழியன் அடிக்கப்படுவதற்கான பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு, ஆனால் என்ன ஒருத்தனும் அடிக்கலையே, நான் இங்கே அஞ்சு வருஷம் இருந்தேனே, இங்கே ஒருத்தனும் என்ன அடிக்கலையே, நான் எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கேன், என் தம்பி கிருபாவை விட நான் பல மடங்கு அதிகமாக ஊழியம் பண்ணியிருக்கேன் பல வருஷம், என்ன ஒருத்தனும் அடிக்கலையே, இப்பயாவது அடிங்க, நான் ஒரு மூணு நாள் இருப்பேன், யாராவது அடிங்க, அவருக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கட்டும்னு நான் பிரசங்கம் பண்ணேன். எல்லாம் சிரிச்சாங்க. அந்த பிரசங்கம் ரொம்ப அநேகரை உற்சாகப்படுத்தியது. எனக்கு அது ஞாபகம் இருக்கிறது. இல்லை இது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு முறை ம ஊழியத்துக்காக தமிழகம் வந்த இடத்துல ஊழியத்துக்காக நாங்குநேரி பக்கம் போகும்போது, ரெண்டு சக்கர வாகனத்தில் போகும்போது நீங்கள் விபத்துக்குள்ளானீங்க, ஐசியூவில் வைக்கப்பட்டிருந்தீங்க.
இருசக்கர வாகனத்தில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட்,
அப்போ ஒரு நாள் நான் உங்களை பார்க்க வந்திருந்தேன். இப்போ என் நான் தான் உங்களுக்கு டீ வாயில், அப்போ காலையில் அந்த நேரத்தில் உங்களுக்கு டீ கொடுக்கணும், நான் தான் உங்கள் டீ வந்து ஸ்பூனில் உங்களை ஃபீட் பண்ணேன் டீ.
ஞாபகம் இல்லை. அப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. ஆ
ஏன்னா யாரையும் விட மாட்டேன்ட்டாங்க, அப்போ வேறு யாரும் இல்லை.
அந்த மாதிரி அது ஒரு விபத்து. அப்புறம் காரில் உங்கள் அண்ணனோட நீங்கள் போன போது காரில் உங்களுக்கு தோள்பட்டை எலும்பு பாதிக்கப்பட்டது.
ஆ அது சில ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அந்த தோள்பட்டை.
அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு தடவை முதுகு பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
ஆமாம்.
அப்போ நீங்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நிலையில் கொஞ்சம் சுகமாகி, ஆனால் முழு சுகம் முழு பலன் அடையலை. சென்னையில் கிழக்கு தாம்பரத்தில் சிஎஸ்ஐயில் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் பிரசங்கம் பண்ணுற பிரசங்கத்தை அந்த கூட்டத்துக்கு நீங்கள் வந்திருந்தீங்க. இப்போ நான் என் குடும்பத்தோடு அங்கே வந்திருந்தேன். அப்போ என்னுடைய மனைவி உங்களை பார்த்து அழுதுட்டா அழுதுட்டா லிட்டராகவே ஏங்கி அழுதுட்டா, தம்பி கிருபாவா இப்படி இருக்கிறதுன்னு சொல்லி.
ஆ சரி.
உங்களுக்கு நிறைய அந்த மாதிரி பலவீனங்கள், விபத்துக்கள் நிறைய. ஏற்கனவே நீங்கள் பலவீன பாண்டம்,
இல்லை, நான் அப்படி நினைக்கிறது இல்லை.
உங்கள் உடல் சரீர ரீதியாக மனோ மனசில் நீங்கள் பலசாலி. ஆனால் உங்களுக்கு இவ்வளவு விபத்துக்கள், இவ்வளவு பலவீனங்கள், அது எப்படி நீங்கள் அதையெல்லாம் சந்திச்சிங்க, எப்படி அதையெல்லாம் கடந்து வந்தீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது நான் வந்து அது சரி, அதாவது விபத்துன்னு சொல்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது எல்லாத்தையும் ஒரு வசனத்தை எனக்கு நான் அதை சொல்லிட்டு இந்த காரியங்களை சொன்னால் ஞாபகம் இருக்கும். எல்லாத்துலேயுமே நான் வந்து மற்றவர்களுக்கு பாரமாக இருந்து விட்டேனேங்கிற சில அந்த ஒரு காரியத்தில் தான் இதை நினைத்து வர் வருத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து என்னுடைய சாவு வந்து வாக்குத்தத்தத்தில் ஆண்டவர் எழுதி தந்திருக்கிறாரு. அதுதான் எனக்கு முதல் வாக்குத்த முதல் வாக்குத்தத்தம் அதான் வந்துச்சு. வேறு இது வரைக்கும் வாழ்க்கைக்கான வாக்குத்தத்தம் எதுவுமே கிடைக்கல. பத்தொம்போது வயசில் தந்தார். கோதுமை அம்பாரத்தில் சேருகிறது போல முதிர் வயதில் கல்லறையில் சேர்வாய், யோ யோ யோபா அஞ்சாவது அதிகாரத்தில். அப்போ எனக்கு தெரிஞ்சிடும். அதனால் இவனை இடையிலேயே போட்டு தள்ளி சேர்த்துறணும், அந்த வாக்குத்தத்தத்தை வந்து ஃபெயில் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற ஒரு சத்துருடைய ஒரு ஒரு விளையாட்டாக தான் நான் எல்லாத்தையும் என்ன செய்வேன் பார்க்க. ஆனால் ஆண்டவர் அதில் ஒரு நாளும் என்ன செய்ய என்னைய தோற்று போக என்ன செய்யலை, என்னைய இல்லை அவர் தோற்று போகலை. இது அவருக்கும் அவனுக்கும் உள்ள போராட்டம் தான். என்னை அவர் என்ன செய்யலை, விடலை. நான் அடிக்கடி அதை வரும்போதெல்லாம் அந்த திடீர்னு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போதெல்லாம் எல்லோரும் ரொம்ப பயம் பயந்துருக்கிறாங்க. அப்போ என் மனசில் உடனே வருகிற ஒரே வார்த்தை வந்து கோதுமை அம்பாரத்தில் சேருகிறது போல் முதிர் வயதில் கல்லறையில் சேர்வாய், அந்த ஒன்று தான். அந்த ஒரு வார்த்தை வந்துட்டுனா நான் சிகிச்சை அளி கொடுக்குறாங்களா இல்லையா, உயிரோடு இருக்கனா இல்லையா, ஒன்றையும் குறித்து கவலைப்பட மாட்டேன். எனக்கு ஒன்றும் ஆகாது, அது எனக்கு தெளிவாக இருக்கும். ஆனால் வாக்குத்தத்தம் பத்தொம்போது வயசுலேயே இந்த வாக்குத்தத்தமாக எனக்கு ஆனதுனால தான் சத்துரு என் உயிரோடு கூட இவ்வளவு விளையாடுறாங்கிற ஒரு விவரம் எனக்கு வந்து எனக்கு நல்லாவே தெரியும். வாக்குத்தத்தம் இவனுக்கு என் உயிருக்கும் இடையில, உயிருக்கும் ஜீவனுக்கும் இதுக்கும் இல்லை இடையில இருக்கிற ஒரு வாக்குத்தத்தம். அப்போ ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுவார், நான் அவனை காப்பாற்றுவேன், இல்லை நான் அவனை கொன்று காட்டுறேன் பாரு, இல்லை நான் அவனை காப்பாற்றுவேன், நான் அவரை கொன்று காட்டுவேன். அப்போது வந்து இந்த இதில் வந்து என் தேவன் என்னை ஒரு நாள் என்னை கைவிட மாட்டாருங்கிறது வந்து எனக்கு இன்னைக்கு வரைக்கும் நல்லா தெரியும். ஆனால் நான் பாடுகளை குறித்து ரொம்ப பெரிய ஒரு இது எழுதுறதில்லை, யோசிக்கிறது இல்லை. எங்கேயும் என்னுடைய பிரசங்கத்துக்கு முன்னதாக பா பாடுகளை அதிகமாக நான் பேசுகிறதும் இல்லை. ஏன்னா சிலுவைக்கு முன்னதாக அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால அதை நான் ஒரு கணக்கில் எடுக்கிறதே இல்லை. ஒருவேளை அது நான் பேசி பேசி திரும்ப என்னுடைய சுவிசேஷமாக அது வந்து மாறிடுமோ, என்னுடைய பாடுகளே சொல்லுகிற ஒரு பழக்கமாக மாறிடுமோன்னு வந்ததுனால திரும்ப அந்த பழக்கத்தையே நான் விட்டுட்டேன். அது நல்லா இருக்கிறேன் காட்ஸ் Grace இல். அதே இதில் தான் நான் வந்து ஓடுகிறதுக்கு கர்த்தர் எனக்கு செஞ்சிருக்கிறார், பலன் தந்திருக்கிறார்.